கிரிக்கெட் மைதானத்திலையும் நீயா நானா கோபிநாத்துடைய குரல் ஒலிக்கும். அது என்னன்றது தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா நாங்கள் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய ஒரு பிரபலமான விவாத நிகழ்ச்சி அப்படின்னா அது நீயா நானா. ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான தலைப்புகளை முன்னெடுத்து வைத்து அந்த விவாத நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு வரார், தொகுத்து வழங்கி வராரு கோபிநாத். கிட்டத்தட்ட 10 வருஷமாக விஜய் டிவியில் இந்த நீயா நானா நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்பாகுது. அதை தொகுத்து வழங்கும் ஒரு ஆங்கர் என்ற பெருமையையும் பெற்றிருக்கிறாரு கோபிநாத். வர மார்ச் 2024 அன்று ஐபிஎல் போட்டி வந்து நடக்க போகுது. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழில் வர்ண நிலையாளர்கள் குழுவில் நீயா நானா கோபிநாத்தும் இணைந்திருக்கிறாரு என்ற தகவல் வந்து வெளியாகியிருக்கு. இனி கிரிக்கெட் மைதானத்திலையும் கோபிநாத்துடைய குரல் ஒலிக்கும். தொகுப்பாளராக இணைந்திருக்கிறாரு கோபிநாத்.